அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல 6, 8, 12 அதிபதிகள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். ஏன் 6, 8, 12 அதிபதிகளை பத்தி சொல்றோம் அப்படின்னா, 6, 8, 12 ஸ்தானங்கள் மிக மிக கடுமையான ஸ்தானங்கள். மறைவு ஸ்தானங்கள் மிக பாதிப்பை கொடுக்கக்கூடிய இடங்கள். இப்போ லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிட்டாலும் பிரச்சனை, ராசி அதிபதி 6, 8, 12 மறைஞ்சாலும் பிரச்சனை, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் 6, 8, 12 மறைந்தாலும் பிரச்சனை, லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் 6, 8, 12 மறைஞ்சாலும் பிரச்சனை. அப்போ அதே மாதிரி ராசி அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், ராசி அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சிறப்பான பலன்கள் நடக்கணும் அப்படின்னா 6, 8, 12 பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். அதே சமயத்துல 6, 8, 12 அதிபதிகள் பலம் இழந்திருக்கும். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியை காட்டிலும் 6ஆம் அதிபதி பலம் அதிகமானா ஜாதகருக்கு கடன் அதிகமாகும். அந்த கடனை ஜாதகரால் சமாளிக்க முடியாது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடனை மட்டும் சொல்லாது, நோயை சொல்லும். இப்போ லக்னாதிபதியை காட்டிலும் 6ஆம் அதிபதி பலமானால் ஜாதகருக்கு நோய் வரும், ஜாதகருக்கு எதிரிகள் உருவாவார். அதே மாதிரி லக்னாதிபதியை காட்டிலும் 8ஆம் அதிபதி பலமானால் லக்னாதிபதி சொன்ன பேச்சை கேட்க மாட்டாரு, பிரச்சனைகள் அதிகமாக. அப்போ எந்த ஒரு சூழலுமே ஜாதகரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே சமயத்துல விபத்துக்கள் அதிகமாக ஏற்படும், பழிச்சொல் அவமானங்கள் அதிகமாக ஏற்படும். இதெல்லாம் ஜாதகர் எப்ப சந்திப்பாரு? லக்னாதிபதியை காட்டிலும் 8ஆம் அதிபதி பலம் வாய்ந்தார். அதே சமயத்துல லக்னாதிபதியை காட்டிலும் 12ஆம் அதிபதி பலம் வாய்ந்தார் ஜாதகருக்கு விரயங்கள், இழப்புக்கள் அதிகமாக ஏற்படும், மருத்துவ செலவு அதிகமாக ஏற்படும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது மருத்துவமனை, 12ஆம் இடம்ங்கிறது முதலீடு. அப்போ லக்னாதிபதியே பலவீனம் ஆச்சுன்னா மருத்துவ செலவு வருமே தவிர முதலீடுங்கிற ஒரு கான்செப்ட் போகாது. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியை காட்டிலும் 6, 8, 12 அதிபதிகள் ஒரு காலம் பலம் வாய்ந்ததாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், இவர்களும் பலவீனமாக இருக்க. அப்போ ஒரு ஜாதகத்துல மெயினே லக்னாதிபதி. அப்போ லக்னாதிபதியுடைய நிலைமையை வச்சுதான் ஒரு ஜாதகருடைய உயர்வு இருக்குமே தவிர மற்ற கிரகங்கள் லக்னாதிபதியை காட்டிலும் வலிமை அதிகமானால் ஜாதகரால் சர்வைல் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கான்செப்ட் என்னன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்னாதிபதிங்கிற கிரகம் ஒருபோதும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதியை காட்டிலும் 6, 8, 12 அதிபதிகள் பலம் வாய்ந்ததாக இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சு லக்னாதிபதிங்கிற ஒரு கிரகம் வலிமையா இருக்கிறதுனால மற்ற பாதிப்புகள் அதிகமாக இருந்தாலும் சமாளித்து வாழக்கூடிய திறமை ஜாதகருக்கு உண்டு அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் மிக மிக பலம் வாய்ந்தவராக இருக்க வேண்டும். 6, 8, 12 அதிபதிகள் பலம் குறைந்தவராக இருக்க வேண்டும். 6, 8, 12 பாவங்கள் பலவீனப்பட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.